Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பீச் சுண்டல். தமிழ்நாட்டில் கடற்கரையோர மாவட்டத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு இது அடிக்கடி நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் உள் மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து எப்போவாவது ஒரு தடவை பிக்னிக் இந்த மாதிரி போனால் சாப்பிட்ருப்போம். அந்த அலைபாயிர நினைவுகளோட இன்றைக்கி இந்த அட்டகாசமான பீச் சுண்டல் எப்படி ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யார் யாரெல்லாம் கடற்கரையோர மாவட்டங்களில் இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம சுண்டல் போட ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி இந்த சுண்டல் ஒரு கிலோ அளவுக்கு நாங்கள் போட போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா ஒரு கால் கிலோ மட்டும் போடுங்க, சரியாக இருக்கும். ரொம்ப போட்டுற வேண்டாம். நீங்கள் கால் கிலோ அளவுக்கு போட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி சொல்கிற அளவுகளில் நாலில் ஒரு பங்கு மட்டும் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போது பெரிய இரும்பு சட்டியில் இரநூறு எம்எல் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கிறோம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிடுவோம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். ஃபஸ்ட்டு கடுகு வெடித்து வந்த உடனே ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம். நீங்கள் கிராம் கணக்கில் இல்லைன்னா எண்ணிக்கையில் ஒரு நாலு பீஸ் நாங்கள் கணக்கு வெட்டியிருக்கோம். நீங்கள் கணக்கு பார்த்து போட்டுக்கோங்க. வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்ருவோம், லேசாக வதங்கட்டும். அடுத்ததாக கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ்களாக வெட்டி வச்சுருக்கிறோம். நாங்கள் சம்பா மிளகா போட்டிருக்கிறோம், அதாவது நீல வாக்கில் இருக்கும் அந்த மிளகா போட்டிருக்கிறோம். நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த மிளகானாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுருவோம். அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு இந்த வெங்காயத்துக்கு அளவுக்கு மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். அடுத்து தேவையான பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம், பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பாதி அளவுக்கு மேலே நல்லா வதங்கின உடனே நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற ஒரு கிலோ அளவுக்கு வெள்ளை சுண்டலை இதில் சேர்த்துக்கிடுவோம். இந்த வெள்ளை சுண்டலை வாங்கி நல்லா ஒரு தடவை கழுவிட்டு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சு எடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வாட்டி அலசிட்டு குக்கரில் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து அப்படியே வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். வேக வச்ச சுண்டல் ரொம்ப நொச நொசன்னு ஆயிடக்கூடாது. நம்ம கையில் எடுத்து அமுக்கி பார்த்தோன்னா அமுங்குற அளவுக்கு இருந்தாலே போதுமானது. ரொம்ப நொச நொசன்னு ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி மாவு மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இருந்தால் சாப்பிட்றதுக்கும் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் நொச நொசன்னு. அதே மாதிரி குழந்தைகளும் அதை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த பருவத்துக்கு நம்ம எடுத்தாலே போதுமானது. இப்போ வேக வச்சு எடுத்த அந்த சுண்டலை நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடித்து விட்டுட்டு இந்த வாணலியிலே நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த சுண்டல் எல்லாமே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயத்தோட நல்லா கலக்கணும். ஓரளவுக்கு ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிற வேண்டியதுதான். இந்த நேரத்தில் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமாகவே இருக்கட்டும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஏன்னா சுண்டலை ஆல்ரெடி நமக்கு வேக வச்சு தான் நம்ம எடுத்துருக்குறோம். அதனால் இது ஜஸ்ட்டு அதோடு சேர்ந்து ஒன்றா கலக்கணும். அது வரைக்கும் நம்ம கலந்துக்கிட்டே இருந்தாலே போதுமானது. சுண்டலை இந்த வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஒன்று போல் கலந்து விட்டாலே போதுமானது. அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவுக்கு மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி இந்த சுண்டல் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருவோம்.
அடுத்ததாக நம்ம இதுக்கு காரத்துக்காக இன்றைக்கி நம்ம மிளகு பொடி தான் சேர்க்க போகிறோம். அதாவது நார்மலாக ஒரு சிலர் வந்து வத்தப்பொடியெல்லாம் சேர்ப்பாங்க. நம்ம மிளகு பொடி சேர்த்தோம்னா உடம்புக்கும் நல்லது, காரமும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக நமக்கு தெரியாது. இந்த ஒரு கிலோ அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துருக்குறோம். மிளகு வந்து வாங்கி நல்லா நுணுக்கி அப்படியே சேர்த்துருக்குறோம். நீங்கள் வீட்டில் பாக்கெட் பொடி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கும். இப்போ அந்த மிளகு பொடி எல்லாமே மொத்த சுண்டல்லையும் நல்லா கலக்கிற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து விடாமல் கலந்து விட்டாலே போதும், எல்லாம் ஒன்று சேர்ந்துரும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இந்த டைம்லேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வேக வச்ச அந்த பருவத்துக்கு கரெக்டாக இருக்கும். சுண்டல் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு உடனே மாற்றிடணும். அடுத்ததாக இதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை எடுத்து நல்லா அலசிட்டு பொடுசாக இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கிருவோம். மல்லி இலை கொஞ்சம் கம்மியாகவே சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னா இந்த சுண்டல் வந்து சாப்பிட முடியாது. அடுத்ததாக ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக வெட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி ரொம்ப பொடுசாக வெட்டிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதையும் இந்த சுண்டலுக்கு மேலேயே நல்லா தூவி விட்டுருவோம். இந்த பச்சை வெங்காயத்தோட அந்த சுண்டல் சேர்த்து சாப்பிடும்போது அந்த வெங்காயம் கடிபடும், அதோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் இதை வந்து மேலே பச்சையாக வச்சு அவங்க நமக்கு சேல் பண்ணுறாங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு சின்ன கேரட் எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுக்கிருவோம். கேரட்டு துருவுறது ரொம்ப பொடுசாக துருவ வேண்டாம், கொஞ்சம் பெரிய சைஸில் துருவோம் அப்படின்னா அந்த கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இப்போ அந்த கேரட் துருவலையும் நல்லா ஒரு பக்கமாக ஒன்று சேர்த்து வச்சுக்கிருவோம். இது நம்ம ஏன் இப்படி இந்த மாதிரி வரிசையாக ஒன்று ஒன்றா வைக்கிறோம் அப்படின்னா எடுக்கும்போது நமக்கு எல்லாமே கலந்து வரணும், அதுக்காக தான். அடுத்ததாக மாங்காய் சேர்க்க போகிறோம். ஒரு மாங்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸாக துருவி வச்சுக்கிருவோம். மாங்காயையும் இந்த மாதிரி ஒரு ஓரத்தில் போட்டு வச்சுக்கிறோம். இந்த மாங்காய் துருவல் பார்த்திங்கன்னா அந்த ஒரு லைட்டான ஒரு புளிப்பு இருக்கும். அந்த புளிப்பும் அந்த வெங்காயத்தோட அந்த டேஸ்ட்டும் சுண்டலோடு சேரும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாங்காய் சேர்க்குறாங்க. இந்த மாங்காய், கேரட்டு, வெங்காயம், மல்லி இலை இது எல்லாமே பச்சையாகவே சேர்க்கணும், அதான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாமே ஒன்று சேர்த்துட்டு நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு எடுக்கும்போது இது எல்லாத்தையுமே கலந்து எடுக்கணும். அந்த நாலுமே சேர்ந்து வரணும், சுண்டலும் அதோடு சேர்ந்து வரணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி மொத்தமாக நம்ம ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நம்ம பீச்சில் உட்காந்து சாப்பிட்ட அந்த ஒரு ஃபீல் அப்படியே கிடைக்கும். அப்புறம் என்னங்க, இன்றைக்கே இதே மாதிரி சுண்டல் ரெடி பண்ணி நம்மளும் பீச்சில் போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலை அனுபவிக்கலாம். பீச் சுண்டல்லையே ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து இந்த மாதிரி ட்ரையாக இருக்கிற சுண்டல் வச்சு இந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று பட்டாணி சுண்டல், அது கூட நிறைய வெரைட்டிஸ் அது இதுன்னு போட்டு மசாலா சுண்டல் மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பீச்சில் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த சுண்டல் பார்த்துருக்குறோம். கூடிய சீக்கிரமே அதே மாதிரி மசாலா சுண்டல் கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒன்று அப்லோட் பண்ணுவோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மறக்காமல் எப்பவும் போல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்கள் தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.